பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்மெல்லாம் இணைந்து அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம் மத்தேயு 18:20 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். 2 பேராவது 3 பேராவது கூடி வருகிற இடத்துல என் ஆண்டவர் இயேசு நான் இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல சத்தமாய் ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, அந்த நாட்களில சீஷர்கள் பயந்து கொண்டிருந்த நேரம் அது. ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அடித்து விட்டார்கள், நமக்கும் அப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்ந்து விடுமோ என்று சொல்லி அவர்கள் பயந்து கொண்டிருந்த வேளை அது. அந்த நேரத்துல ஒரு காரியத்தை செய்யும்படியாக அவர்கள் ஆலோசனை பண்றாங்க. நம்மெல்லாம் ஒரு இடத்தில் கூடி வருவோம் என்று சொல்லி ஒருமனப்படுகிறத வேதம் காண்பித்து கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்துல 31வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் கூடி வந்து ஒருமனப்பட்டு தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்களாம். ஜெபித்த மாத்திரத்துல அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் ஊற்றப்பட்டு தைரியமாய் தேவ வசனத்தை பிரசங்கம் பண்ணினார்கள் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது அல்லவா? 2-3 பேர் கூடி வரும் பொழுது ஆண்டவர் அங்கே வருவார். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. ஆதியில தண்ணீர்ல அசைவாடின அந்த பரிசுத்த ஆவியானவர், மேல் வீட்டு அறையில இறங்கின அந்த பரிசுத்த ஆவியானவர் அவருடைய நாமத்துல கூடி வருகிற எந்த இடத்திலும் வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். சொன்னபடியே அவர் வருவார். கண்களை மூடி, ஆண்டவரே நாங்களும் கூடி வந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. 2-3 பேர் கூடி வருகிற எந்த இடத்திலும் நான் இருப்பேன், வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீரே அப்பா. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில குடும்பமாய் கூடி ஜெபிக்க, சபையாய் கூடி ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. நாங்க கூடி ஜெபிக்கிற வேளையும் எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பப்பட்டு ஆண்டவரே தைரியமாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகுந்த மனத்தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.